குடும்பத்தின் விளக்கு மனைவி என்றாகும் கோபத்தை மறந்தால் உண்டாகும் பக்தி வடிவம் சந்நியாசம் புண்ணியவான்கள் சகவாசம் அதுவே சந்தோஷம் பக்தி வடிவம் சந்நியாசம் புண்ணியவான்கள் சகவாசம் அதுவே சந்தோஷம் சக்தி வடிவம் சம்சாரம் அவளே அன்பின் அவதாரம் வேண்டாம் வெடிவேஷம் சக்தி வடிவம் காசிநாதனே என் தெய்வம் கட்டிய மனைவி குலதெய்வம் காசிநாதனே என் தெய்வம் கட்டிய மனைவி குலதெய்வம் மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை சரியோ இனி அவளுடன் இருப்பது சரியோ அவள் துணையினை பிரிவது உரையோ பகைதான் வளரும் மகையே அந்த